Hi friends, welcome to Suha Samayal. இது ஒரு வலிமா வீடு. இது என் நெருங்கின ஃப்ரெண்டோட பையனுக்கு தான் நேற்று மேரேஜ் திருநெல்வேலியில் வச்சு. எனக்கு நேற்று மேரேஜுக்கு போக முடியல, அதனால் இன்றைக்கி வலிமா விருந்துக்கு போயிருந்தோம். இது வந்து குலசேகரப்பட்டினம் ராயல் மஹால் அங்கே வச்சு தான் நடந்தது. அங்கே போயிட்டு சாப்பாடு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. பொண்ணு மாப்பிள்ளை வர கொஞ்சம் லேட்டாகிட்டு திருநெல்வேலினால் பிள்ளைங்க அங்கேருந்து வந்து கிளம்பி வர டைம் ஆகிட்டு, சரி நம்ம போய் சாப்பிட்டு வந்துடலான்னு போனோம். சூப்பரான க்ரீன் சிக்கன், அப்புறம் கத்திரிக்காய், வெங்காயச்சம்பல், பிரெட் அல்வா, பிரியாணி ரொம்பவே சூப்பராக இருந்தது. நிறைய எண்ணெயும் இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. மட்டன்லாம் அப்படி சூப்பராக இருந்தது. நல்லா பீஸாக வெந்து இந்த கேட்ரிங் சர்வீஸ் தான் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது சாப்பாடு. பொண்ணு மாப்பிள்ளையும் வந்துட்டாங்க. அவங்களையும் பார்த்து அவங்களுக்கு ஒரு சலான்னு சொல்லிவிட்டு அப்படியே வெளியே வந்தோம். அங்கே வந்து பாப்கார்ன், அதுக்கப்புறமா வந்து ஐஸ்கிரீம் வச்சுருந்தாங்க, ஸ்வீட் பீடா வச்சுருந்தாங்க. எல்லாத்துலேயுமே ஒவ்வொன்றும் வாங்கி சாப்பிட்டுட்டு நானும் என் பொண்ணும் பஸ்ஸில் போயிருந்தோம். என் பையனும் என் வீட்டுக்காரங்களும் ஆளுக்கு ஒரு வண்டியாக வந்திருந்தாங்க. திருப்பி வரும்போது ஆளுக்கு ஒரு வண்டியாக ஏறி நாங்கள் ரெண்டு பேருமே அவங்க கூட சேர்ந்து வீட்டுக்கு வந்தாச்சு. Thanks for வாட்சிங்.